Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டணம் குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி ரணிலுக்கு இல்லாத அதிகாரம். கொழும்பில் நடந்த துப்பாக்கிச் சூடு. கொழும்பு உட்பட்ட பல பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மட்டக்களப்பில் மர்மமான முறையில் உயிரிழந்த இளைஞன் சடலமாக கண்டெடுப்பு. நாடளாவிய ரீதியில் சிக்கப்போகும் போலி வைத்தியர்கள். இலங்கை சனத்தொகை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். 15ஆம் தேதி நாடாளுமன்றம் கலைக்கப்படுமா? கொழும்பு அரசியலில் பரபரப்பு. யாழில் நீண்ட காலமாக இயங்கி வந்த கொள்கலம் போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தொடர்பான விரிவான செய்திகள். மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான யோசனை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளும் தொகையால் கட்டணத்தை குறைக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி ராஜாங்க அமைச்சர் இந்திக அனுருத்த தெரிவித்துள்ளார். பொது பயன்பாட்டு ஆணையகத்தின் உடன்படிக்கையின் கீழ் மின்சார கட்டணத்தில் சலுகை வழங்கப்பட உள்ளதாகவும் கூறியுள்ளார். பெருந்தோட்ட மக்களின் சம்பள விவகாரம் தொடர்பில் முடிவு எடுக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு கூட கிடையாது, அது கம்பெனிகளுக்கே உண்டு என்று பொதுமகன் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட மக்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறினார். மேலும் கடந்த காலங்களில் எங்களை அவமானப்படுத்தினார்கள். இன்று வலயத்திற்கு 10 பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அல்ல, மக்களால் தெரிவு செய்யப்படாத ஒருவர் இவர். இவர் இதற்கு முன்னரான காலத்தில் தலவாக்கலையில் இடம்பெற்ற மேதின கூட்டத்தில் கலந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்க 1000 ரூபாய் வேதனத்தை பெற்றுத் தருவேன் என்று கூறினார். அதன் பின்னர் அவர் கைவிரித்து சென்றார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு வாத்துவை பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக வாத்துவை போலீசார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவமானது இன்று வாத்துவை மொல்லிகுட பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்கு முன்னால் நடந்துள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேபோல சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாத்துவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் பல பகுதிகளில் உள்ள கடற்பரப்பு தொடர்பில் பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த கடற்பரப்புகளில் இன்றைய தினம் கடல் அலை மேலெழக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கற்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் இவ்வாறு கடல் அலை மேலெழக்கூடும் என்றும் இதன் காரணமாக அவதானமாக செயல்படுமாறும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த கடற்பரப்பில் 2.5 மீட்டர் முதல் 3 மீட்டர் வரையான உயரத்திற்கு கடல் அலை மேலெழக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தில் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வார இறுதி நாட்கள் என்பதால் பெரும்பாலான மக்கள் கடற்கரைகளில் உலாவுவதற்கு செல்கின்றனர். மேலும் நிலவும் கடும் வெப்பமான காலநிலை காரணமாகவும் கடற்கரைக்கு செல்வதும் நீராடுவதற்காகவும் செல்லும் மக்கள் தொகை அதிகரித்துள்ளது. அத்துடன் பாடசாலை விடுமுறை காலம் என்பதனாலும் சிறுவர்களையும் அழைத்துக் கொண்டு நீராட செல்லும் வழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடலலை மேலெழும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள இந்த காலப்பகுதியில் பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். சிறுவர்கள் மற்றும் இளைஞர் யுவதிகள் முதல் பெரியவர்கள் வரை கடற்கரைக்கு செல்லும் போது அவதானமாக செயல்படுவதுடன் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவுறுத்தலை பின்பற்றுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர் செங்கலடி பகுதியில் கைவிடப்பட்ட வீடொன்றின் பின்னால் ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் ஏறாவூர் செங்கலடி பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நீதவான் பரிசோதனையின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த மரணம் படுகொலையா அல்லது வேறு காரணமா என ஏறாவூர் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போலி சான்றிதழ்களை பயன்படுத்தி மருத்துவ நிலையங்களை நடாத்தும் போலி வைத்தியர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறை தலைமையகம் தெரிவித்துள்ளது. காவல்துறை தலைமையகத்தில் நேற்று அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் மற்றும் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோருக்கிடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது வைத்தியத்துறையில் உள்ள பல்வேறு பிரச்சினைகள் குறித்து போலீசார் கவனம் செலுத்தியிருந்தனர். குறிப்பாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் வைத்தியர்களுக்கு வழங்கப்படும் உத்தியோகபூர்வ அடையாளத்துடன் கூடிய ஸ்டிக்கரை வாகனங்களில் ஒட்டி சிலர் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகின்றனர். அத்துடன் சான்றிதழ்கள், தரமற்ற மருந்துகள், வாசனை திரவியங்கள் மற்றும் பல்வேறு வகையான அழகு சாதன பொருட்கள் விற்பனை உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் காவல்துறையினர் கவனம் செலுத்தியுள்ளனர். இவ்வாறான சில சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்தனர்.
இலங்கையின் சனத்தொகை 1,44,000 குறைந்துள்ளதாக மத்திய வங்கியின் அறிக்கை ஒன்று கூடுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். 10 ஆண்டுகளில் மக்கள் தொகை எதிர்மறையான வளர்ச்சியை காட்டுவது இதுவே முதல் முறை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் தொகை குறைவின் சதவீதம் 0 மற்றும் 6% ஆகும். இதன்படி பெண் தொகை 70,000-உம் ஆண் தொகை 74,000 குறைந்துள்ளது. இதேவேளை கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது பிறப்பு எண்ணிக்கை 27,421 ஆக குறைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ள பேராசிரியர் இறப்பு எண்ணிக்கையும் 1,447 ஆக அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதிகரிப்பும் 8% ஆகும். மத்திய வங்கியின் அறிக்கையின்படி நாட்டில் திருமணங்களின் எண்ணிக்கையும் 19,784 ஆக குறைந்துள்ளது. எதிர்வரும் 15ஆம் தேதி நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என கொழும்பு அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருவதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. ஆனால் ஜூன் 2ஆம் வாரம் வரை தற்போதைய நாடாளுமன்றம் கலைக்கப்படாது என அரசாங்கத்தின் உயர்மட்ட பேச்சாளர் தெரிவித்துள்ளார். புதிய மின்சார சட்டத்தை ஜூன் முதல் வாரத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்பதால் அதற்கு முன் எக்காரணம் கொண்டும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட மாட்டாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னரே அதிபர் தேர்தல் நடத்தப்படும் எனவும் முன்கூட்டியே நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட மாட்டாது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள ஒஸ்மானியா கல்லூரிக்கு அருகாமையில் நீண்ட காலமாக இயங்கி வந்த சட்டவிரோத கொள்கலம் ஒன்று இன்று போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த பகுதிக்கு சென்ற சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் நிசாந்த் தலைமையிலான போலீஸ் குழுவினர் மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் சுற்றி வளைப்பினை முன்னெடுத்துள்ளனர். அப்போது ஒருவர் மாடுகளை வெட்டி இறைச்சியாக்கிக் கொண்டிருந்தமையை அவதானித்துள்ளனர். உடனடியாக அவரை கைது செய்த போலீசார் 150 கிலோ இறைச்சியை கைப்பற்றியுள்ளனர். மேலும் அங்கிருந்த 21 மாடுகள் உயிருடன் மீட்கப்பட்டதுடன் 4 பெரிய ஆடுகள், 2 குட்டி ஆடுகளும் மீட்கப்பட்டன. இவை திருடப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதேவேளை சந்தேக நபரிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் நாளொன்றுக்கு 6 மாடுகள் வெட்டப்படுவதாக தெரிய வந்துள்ளது. மேலும் அங்கு மாடுகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வைக்காமல் பட்டினியில் இருந்ததால் மீட்கப்பட்ட மாடுகளுக்கு போலீசார் தண்ணீர் வைத்து மீட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.